ட்ரிங்க்ஸ் கொண்டு வந்து தரப்பயணம்னு தெரியல, வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இதுல இருந்து இப்படி இதை குடிச்சு இந்த சூரிய அஸ்தமனம் பார்க்கறது வேற லெவல். ஏன்னா இவள் நல்ல வடிவா ஒட்டகம் மேய்ப்பாள், அவர் பாபா மேய்ப்பார்.
அவ ஒட்டாத.
நான் சொல்லுவேன், எனக்கு சாப்பாடு போட்டே உங்களுக்கு கட்டுப்படியாக விட்டுருங்க. எங்களுக்கு நட்சத்திரம் காட்டுறதுக்காக எங்களை வச்சு கொண்டிருக்கணும். நிறைய நட்சத்திரம் வருமாம், அதை பற்றி விளக்கம் சொல்லுவேன். இப்போ நான் ரொட்டி எங்களுக்கு செய்து தந்திருக்கணும். இவியன்ற இதில் நைட் சாப்பாடு இங்கே ஸ்டார் காட்டினுமாம், சன்செட் காட்டினுமாம். ஒட்டகத்தில் ஒட்டக பால் குடிச்சிட்டு வரோம் இன்றைக்கு போய். யா, இன்றைக்கு ஆரியாட பர்த்டே நல்ல வடிவாக போய் கொண்டிருக்கு. இன்றைக்கு ஆரியாட பர்த்டேக்கு நாங்கள் விடியவே ஆரியாவுக்கு சாப்பாடு எல்லாம் கொடுத்து இப்போ தான் வந்து நாங்கள் வந்துட்டு வெளிக்கிட்டு இனி ஒட்டகம் பார்க்க போவோம்ட்டுட்டு வெளிக்கிட்டுட்டோம். அங்கே தம்பி வந்து ஆசிரமத்துக்கு சாப்பாடு, சின்ன பிள்ளைகள் ஆசிரமத்துக்கு சாப்பாடு அரேஞ்ச் பண்ணியிருந்தோம் நாங்கள். அது இப்போ கொடுத்து கொண்டு வந்துட்டு இப்போ அடித்தவர். அங்கே மூணு நேரம் விடிய மத்தியானம் இரவண்டு வீடியோ ஒன்றும் நாங்கள் எடுக்கவும் இல்லை, போடவும் இல்லை, சின்னாக்கள்லானே அவியலும். அப்போ பிள்ளைகளுக்கு அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க சாப்பாடு. என்ன பெருசாக செலிப்ரேட் பண்ணுற, பெருசாக பர்த்டே செய்கிறேன்ட்டு இப்போ பிளான் இல்லை. இவர் சொல்லுவார், நாங்கள் பர்த்டே செய்யும்போது ஆரியா வந்து அவக்கு வந்து எல்லாம் விளங்க வேணும், தனக்கு இன்றைக்கு பிறந்த நாள் அவ கேட்க வேணும், இது இது செய்யுங்க இந்த பர்த்டேக்கு. அப்படி வரும்போது நாங்கள் செய்வோம். அவாவுக்கு ஒரு அஞ்சு வயசு ஆறு வயசு பிறந்த நாள் செய்வோம். அது வரைக்கும் இப்படி அவாவுக்கு கூட்டி கொண்டு போவோம் வெளியில, அவள் வளர்ந்து வந்து பார்க்கட்டுக்கும் அப்படி என்று பிளான் பண்ணியிருக்கு. அப்போ யா அப்படியே போயிட்டு இன்றைக்கு சிம்பிளாக ஆரியாக்கு இரவு கேக் வெட்டி போட்டுட்டு பிறகு விடிய ஒரு சாப்பாடு கொடுத்தாச்சு விடிய அவ பிடிச்ச இடத்துல. மற்ற அங்கே அவ சின்ன பிள்ளைகளுக்கும் கொடுத்து கிடக்கு சாப்பாடு. மற்றது இப்போ ஒட்டகம் பார்க்க கூட்டி கொண்டு போகிறோம் ஆரியாவை. எங்களோட ரூம் எல்லாம் பார்க்க மாட்டீங்க, அவளா குப்பையாக கிடக்குது எல்லாம்.
ஒட்டகத்துல ஏற போறான். அது மேல விடியல இருந்து நான் ஓடிட்டே இருக்கிறோம்.
என்ன என்ன விடிய இருந்து விடிய ரூம்லேயே இல்லை தானே, வாரது வலிக்கிறது போகிறது வாரது வலிக்கிறது போகிறதுண்டு. இப்போ கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு தான் போகணும். சரியில்லை அவியல் வெளி வெளியாக்கி விரும்பினாலும் சரியில்லை தானே, எல்லாத்தையும் போட்டு இடத்துல போட்டு போகிறதுக்கு. இப்போ எல்லாம் எடுத்து வச்சு போட்டு இறங்க சரி. பாலைவனத்துக்கு தான் போயிட்டு இருக்கிறோம். எகிப்தில் வந்து பாலைவனம் சரியான முக்கியமான ஒன்று, கண்டிப்பாக போய் பார்க்க வேணுமென்று போயிட்டு இருக்கிறோம். ஆனால் எங்களை கூட்டி கொண்டு போறவர் சொன்னார், அங்க சரியா குளிருமண்டு. நாங்கண்டா பாலைவனம் என்ன நினைப்போம், சரியான வெக்கையா இருக்கும் அப்படித்தானே, அங்க சரியான குளிர் அடிக்கும், ஜாக்கெட் எல்லாம் எடுத்துட்டு வாங்கன்னு தான் சொல்லி இருக்கிறார். என்னன்னு கேட்டா சரியான குளிரா இருக்குமண்டு. இப்ப சரியா இங்க வந்து ரெண்டு அரை பின்னீரம் போல பாருங்க. எங்களை கூட்டி கொண்டு போற பஸ் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. பஸ் இல்லை, ஒரு சின்ன ஒரு வேன் மாதிரி காட்டுறேன் பாருங்க.
ஒட்டகம் பார்க்க போறோம். அப்பா நீங்க முதல் ஒட்டகம் பார்த்துருக்கிறீங்களா?
ஒரு நாளுமே நான் ஒட்டகம் பார்த்தேன்.
இதான் ஃபர்ஸ்ட் டைமா?
அதான் ஃபர்ஸ்ட் டைம் குதிரை பார்த்துருக்கேன், ஒட்டகம் பார்த்தேன்.
நானும் நான் குதிரையெல்லாம் ஊர்ல இருக்கத்தானே ஒட்டகம் பார்த்தது இல்லை.
சின்ன வயசுல சூளை பார்த்துருப்பேன். நான் தொட்டெல்லாம் பார்த்ததில்லை. இன்றைக்கு அதுக்கு மேல ஏற போறேன். சின்ன வயசுல பார்த்துருப்பேன், கண்டிப்பா அங்கே சூளை இருந்திருக்கு.
நாங்க ஊர போறோம். இன்றைக்கு ஒட்டகத்துல ஒட்டக பால் குடிச்சிட்டு வரோம். இன்றைக்கு போயிட்டு ஒட்டகத்துல ஒரு பால்ல பால் குடிச்சு ஒரு டீ போட்டு பால் குடிச்சிட்டு வரோம்.
சிங்கிய விட்டுதான்
பால் ஒட்டக பால் விட்டு டீ ஒண்ணு குடிச்சிட்டு வரோம். இன்னைக்கு ஆரியாட பர்த்டே நாள் அஞ்சாம் தேதி. ஸோ பாப்போம் எப்படி இருக்கு. இந்த பாலைவனமும் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். பாலைவனம் எப்படி இருக்கு, ஒட்டகம் எப்படி இருக்கு, எல்லாம் பார்த்துட்டு வருவோம். கூட்டி கொண்டு போயினோம். இங்க பாருங்க, எஜிப்த பாருங்க எப்படி இருக்கு. எங்கட ஊர் மாதிரியே இருக்குது. அப்படி வவுனியா மாதிரி இருக்குது எனக்கு தெரிஞ்சு. வவுனியா ஜஃப்னா மாதிரி. வடிவேல் பிடிக்காமல் நிப்பார் ஸ்டாண்ட பிடி பிடிக்கிறதுக்கு வீட்டுல மனுஷன காலை பிடிச்சு போட்டிருக்கோம். போய் விழுந்தா மனுஷனை இழுத்து கொண்டு போறது சரசராட்டு.
இப்படிதான் நித்திர போகுது.
ஏன் தெரியுமா வாக்கு நெத்திரியாகுதா விடிய தண்ணிக்குள்ள கூத்தடிச்சது. தகப்பனும் மகளும் இருந்து தண்ணிக்கு இருந்து வர மாட்டேங்குமாம். சாப்பாடு முடிஞ்சிட்டுது. ரெண்டு பேரும் வார பிளானே இல்லை. தண்ணிக்கே இருந்து விளையாடி கொண்டிருந்தா அப்ப என்ன செய்யும், நெத்திர வராமலுக்கு. மனுஷன் சொல்றார் குளிருக்கு ஜாக்கெட் போட சொல்லி சொல்லி தந்தவர வெயிலுக்கு ஜாக்கெட் போட சொல்லி சொன்னவருவா. இப்படி வெக்கையா இருக்கும் உனக்கு அங்க குளிர போதா அப்படின்னு பேசிக்கொண்டு வர. அவர் வடிவா சொன்னது அங்க குளிரும் என்றுதானப்பா.
அங்க போனா அங்க போனா தான் தெரியும் ஃபீலா.
பின்னிரட்டை அது தவிர குளிருக்குதான் மனுஷனை இப்ப என்ன பேசி சாவடிச்சிரு.
அப்படியே கடத்தி கொண்டு படத்துல மாதிரி கடத்தி கொண்டு போனாங்கன்னா போனா மூன்று பேரும் ஒட்டம் சரி. அந்த பிருத்திவிராஜ் படம் மாதிரி ஆடு ஜீவிதம்,
இது அங்க பிருத்திவிராஜன் போர்ட் லைஃப் ஒன்று வந்தது. ஆடு ஜீவிதம், ஆடு ஜீவிதமா அந்த ஒரு படம் வந்தது தானே.
ஆடு ஜீவிதம்.
அதுல இருந்து இந்த பாலைவனங்கள் இவர் சொன்னார், பாலைவனத்துல வந்து அந்த இது மாதிரி ஓடுறதுக்கு ஒன்று இருக்கு. எனக்கு பயம் என்னன்னா வழி தெரியாம ஓடி வேற எங்கேயும் போய் நடு பாலைவனத்துக்கு மாட்டிட்டா என் கடைசியா ஒட்டகம் மேய்க்க தான் விடுவாங்க. அந்த படத்துல இருந்து இங்க எஜிப்துக்கு புக் பண்ணின உடனே ரெண்டு பேரும் அதை பற்றி தான் காய்ச்சது. ஒருவேளை இந்த ஃபிளைட் எது மிதண்டி அதுக்குள்ள விழுந்தா நாங்க மூண்டி பேரும் என்னென்னு செய்யறது. பாலைவனத்துல உண்மைதான் எந்த பக்கம் நடக்கிறேன்னு தெரியாம அடி பாலைவனத்துக்கு எதிர்பக்கம் போனா உள்ள உள்ள போக வேண்டியதுதான். என்ன அதுக்கு வழி தெரியாதுதானே. அந்த மாதிரிதான். அப்ப அப்படி மாட்டுனா நீங்க என்னப்பா செய்வீங்க? நானும் ஆரியாவும் நீங்களும் மாட்டிட்டோம், நீங்க என்ன செய்வீங்க?
என்ன செய்யறது? இருக்கிறதுக்கு வழிதான் பார்க்கணும், வேற என்ன செய்யறது? ஒன்றும் இல்லை.
இதை விட தப்பு அவங்கள மேனி தப்பிக்கிறது வழி பார்க்க
என்ன புடிச்சு கொடுத்துட்டு தப்பிச்சுட்டு வந்துட மாட்டீங்களே உங்களுக்கு ரெண்டு பேரோடையும். எனக்கு அந்த பயம் இருக்குது.
விட மாட்டேன்.
என்னைய இந்த மனுஷன் மனுஷியை வச்சு கொண்டுட்டு புள்ளியை விட்டுருங்க.
நான் சொல்ல நாங்க ரெண்டு பேரை வச்சுக்கொண்டு இந்த பிள்ளைய மட்டும் கொண்டு எங்கேயாவது விட்டுட்டு
அது அது நீங்க சொல்லக்கூடாது, நான் சொல்லணும். என்ன வச்சிருக்கிறதா இல்லையா? நாளை பாரு, நான் சொல்லுவேன். எனக்கு தெரியாது, எனக்கு எனக்கு சம்பந்தமே இல்லை. ப்ளீஸ் அண்ணா என்ன விட்டுருங்க. நாளே எல்லாம் மலிக்கிட்டுருவேன் அண்ணா ப்ளீஸ், நான் பொம்பளை பிள்ளை. இவள் நல்ல வடிவா ஒட்டகம் மேய்ப்பாள், அவர் பாபா மேய்ப்பார்.
அவன் விட்டா தானே.
நான் சொல்லுவேன், எனக்கு சாப்பாடு போட்டே உங்களுக்கு கட்டுப்படியாக விட்டுருங்க. எனக்கு முதல் தெரியாது. எங்கட இப்ப ட்ரீல புக் பண்ணபடியா அவரை மீட் பண்ணி அவரோட நேர கதைச்சு நாங்க எப்படி புக் பண்ணலாம்னு. முதல் நாங்க ஆன்லைனாலேயே புக் பண்ணி கொண்டிருந்தோம். நாங்க பிறகு சும்மா தான் ரிசப்ஷன்ல போய் கேட்டோன்னு அவர் சொன்னார், உங்களோட கதைக்க போறீங்களா உங்களோட ட்ரீ கைடோட என்று. நான் சொன்னேன் ஓமான்னு சொன்னோன்னா பார்த்தா பயங்கர சீப்பா புக் பண்ணி தந்திருக்கிறார். காசு சரியான ஃபாஸ்டா ஓடுறாரு. அப்ப சரியான சீப்பா ஹாஃப் ப்ரைஸுக்கு புக் பண்ணி தந்திருக்கிறாரு என்ன. அப்பதான் யோசிச்சோம், இனிமேல் ஆன்லைனால புக் பண்ணக்கூடாது, போன உடனேயே அவியலை மீட் பண்ணி அவியலோட காய்ச்சே புக் பண்ணிட வேணுமாட்டாங்க. என்ன இன்றைக்கு எல்லாம் நாங்க பார்த்தது வந்து எக்ஸ்ட்ரா காசுக்கு தான் நாங்க ஆன்லைன்ல பார்த்தோம் நாங்க. ஆனா அவர் வந்து எங்களையும் சரியான குறைவா புக் பண்ணி தந்துட்டாரு. அதுலயும் நிறைய ஆன்லைன்ல பார்த்தா பிள்ளைய கூட்டி கொண்டு வரக்கூடாது, இது ஒட்டகம் பாக்குறதுக்கு அதுல ச ஒண்ணுமே செய்யலாத அந்த மாதிரி எல்லாம் போட்டிருந்தாரு. மூன்று வயசுக்குள்ள அலவுடு இல்லை, அது இது என்னெல்லாம் போட்டிருந்தாரு. ஆனா இவர் வந்து வடிவா கதைச்சு, இல்ல மூன்று வயசு பிள்ளையும் போற இடத்து இடம் ஒன்று ஒன்று இருக்கு, அங்க நாங்க உங்களுக்கு புக் பண்ணி தரோம் இல்லைன்னு சொல்லி அங்க புக் பண்ணி தந்திருக்கிறார். நல்ல அதோட பாதுகாப்பும் கூட. நீங்க இப்படி நீங்களா தனியன்றதுக்கு இப்படி எங்க எங்களை இவியலோடைய போனா கொஞ்சம் பாதுகாப்பாகவும் இருக்கும். அதோட என்னென்னு அடிச்சு கேட்கலாம், ரிஃபண்ட் பண்ணணுமா, கேன்ஸ் கேன்சல் பண்ண வேணுமோ, என்னென்னு அதை செய்து தருவேன். ஓ இந்த மாதமே இவ்வளவு வெக்கையா இருக்குண்டா. நான் நினைக்கிறேன் ஏழாம் எட்டாம் மாசத்துல எல்லாம் எகிப்தை நினைச்சே பாத்துறாதீங்க, பயங்கர வெயிலா இருக்குமென்னு நினைக்கிறேன். மூச்சு முட்டுதல்ல உண்மைதான். எங்களோட ஊர் வெயில் மாதிரி தான் இருக்குது.
ஆ இதுல ஊரே போயிட்டு இதுல ஊரே இதை விட போயிட்டு இதுல புழுதி அடிக்காது.
எங்களோட ஊர் ஏழா எட்டாம் மாசம் இல்ல, அதைத்தான் சொன்னேன், ஏழா எட்டாம் மாசம் எங்களோட ஊர் இருக்கு. அந்த காண்டாவனம் என்று சொல்லுவேன் நம்ம எங்களோட ஊர்ல. அந்த டைம் இருக்கிற வெயில் மாதிரி தான் இப்போ அடிக்குது. என்ன என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச ஏழாம் எட்டாம் மாசம் எல்லாம் நினைச்சும் பாத்துறாதீங்க எகிப்துக்கு ஹாலிடே.
ஆனா இந்த டைம் வந்தீங்கன்னா நல்லா இருக்கும். இந்த இந்த வெயில் ஓகே தான். இப்ப விடியெல்லாம் ஓகே தான் இருந்தது.
ஓகே.
இப்பதான் கொஞ்சமே நம்ம சரியான கூடவா இருக்கு. விடிய ஓகே தான் இருந்தது. மனுஷனோட சொல்லுது என்னன்னு கேளுங்க.
இந்த நாட்டுல இப்படி கிளியோபாட்ரா இருந்தான்னு தெரியாது. இவ்வளவு வெக்கையா இருக்குது, எங்களாலே இருக்க முடியல. ஒரு குயின் அப்படி இருந்திருப்பா. அந்த காலத்துல ஏசியும் இருந்திருக்காது. அன்னைக்கு நிறைய பேர் இருந்துட்டு சிக்கிட்டு இருந்திருப்பேன் நான் நினைக்கிறேன்.
இந்த வக்கீலே மனுஷன் ஆற பெருக்கி வச்சிருக்க பாத்தீங்களா?
அதான் பாவம். இல்லப்பா, நோ நோ நோ, சிங்க குரு வந்துட்டு.
அப்பா உலக அழகி ஐஸ்வர்யா ராயும் அப்பா இந்தியாவில தான் இருக்கிறா, வெக்க நாட்டுல இருக்கிறா.
ஆனா அவ உலக ஐஸ்வர்யா ராய் அவ ஒரு நாட்டின் குயின். அந்த காலத்துல ஐஸ்வர்யா ராய் என்ன செய்யறா? ஒரு நடிகை.
இல்ல சொல்றேன், அவைய வெக்க நாட்டுல
எனக்கு எங்கேயும் போயிருக்கு.
உம் போது எடுத்துட்டு வந்த நாங்க பைனாப்பிள் ஜூஸ் எடுத்துட்டு வந்த நாங்க. ஃப்ரெஷ்ஷான ஜூஸ் அடிச்சு ஹோட்டல்ல தந்தவே பிள்ளைகள் எடுத்து கொண்டு வந்தது தானே எடுத்து தானே குடிபடுது. க்ளோஸ் பண்ணுங்க அம்மா, க்ளோஸ் பண்ணுங்க, க்ளோஸ் க்ளோஸ் பண்ணுங்க, க்ளோஸ் பண்ணுங்க.
வைக்க குடிக்க போய்
என்னன்னு கேட்டா இது ஒரு ஹோட்டல். அவையல் வந்து மாறி ஏறிட்டினோம். அவைய வந்து குதிரை சவாரிக்கு போயினோமாம். அப்ப அவையல் மாறி ஏறிட்டினோம். அப்ப இவர் வந்து இல்லைன்னு சொல்லி அப்புறம் அங்க ஃபோன் பண்ணி கழிச்சு அப்புறம் எங்கள்கிட்ட கேட்டுவே நீங்க எங்க போறீங்கன்னு. நாங்க சொன்னோம் இல்லை ஒட்டகம் இப்படி பாலைவனம் பார்க்குறேன்னு. அப்பாவே சொல்லிச்சினோம். அப்ப தாங்க மாறி வந்துட்டோமாம், தாங்க வந்து குதிரை சவாரிக்கு போயினோமாமண்டாண்டு. என்னன்னு கேட்டா இது ஹோட்டல், இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. இது ஒரு ரெசார்ட் மாதிரி என்னப்பா, வேற லெவல். அந்த பழைய காலத்து அந்த ஒரு முறையில எகிப்துல செய்திருக்கணும். நல்லா இருக்குது இடம். இதுல தான் அருவி மாறி ஊத்திக்கணும். இவையெல்லாம் வந்தது, இவையெல்லாம் அவையல் குதிரை சவாரிக்கு போயினுமா. இங்க வேறங்க இவ்வளவு வடிவா இருக்கேன் பாருங்க. நாங்க பாலைவனத்துக்கு போயிட்டு இருக்கிறோம். என்னால என்ன சொல்ற கதைக்கலாம இருக்குது. என்னன்னு கேட்டா அவ்வளவுக்கு எல்லாம் புடிச்சு கொண்டிருக்கிறோம். அப்படின்னு அவ்வளத்துக்கு இந்த வேன் வந்து கடவுளே, இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. தவிர பார்க்க அருமை. ஐயோ
கேட்டது ஒரு குத்தமாய்.
என்ன சொல்றது உங்களுக்கு? இடுப்பு வலி நாரி வலி என்ன வந்துடாதீங்க, உங்களுக்கு இடுப்பே இருக்காது. போகும்போது உங்களோட இடுப்பை நீங்க மறக்க வேண்டியா. நான் பாலைவனத்துல மரம் வளர்ந்துருக்கேனப்பா.
வளர்த்துருக்காரு.
இவை எல்லாத்தையும் தனிவே வளர்த்துருக்கேன் நான்.
சப்ளை நடிச்சு
இந்த லைன், இந்த தண்ணி லைன் அடிச்சு வளர்த்துருக்கேன். இங்க பாருங்க, இவைதான் எங்களோட வந்தவே. ஒட்டகத்துல போக போறோம். ஆனா கொஞ்சம் லைட் குளிர் இருக்குதான், கொஞ்சம் காத்து அடிக்குது. நாங்க ஒட்டகத்துல ஏற போறோம். இன்றைக்கு என்னென்ன செய்ய போயிரோம். இன்றைக்கு நைட் சாப்பாடு இங்க ஸ்டார் காட்டினுமாம், சன்செட் காட்டினுமாம், எல்லாமே இங்க. என்ன ஆரியா செய்றீங்க?
பாலைவனத்துல வந்து விளையாடுற ஆரியா.
Happy birthday Arya.
ஐயோ
வேற லெவல்ல இடம் இருக்குது. வெயில் பார்க்கத்தான் வெயில் மாதிரி இருக்குது. ஜீப்புக்கு வெயிலா இருந்தது. உள்ள வந்த உடனே லைட்டான நல்ல வெதரா இருக்கு. எங்களோட பின்னிற டைம் மாதிரி இருக்கு எங்களோட டைம். அழுகுது போலடா ஒட்டகம். ஒட்டகத்தின் சவுண்டை பார்த்தீங்களோ? இவர்தான் நாங்க போறது. ஆரியா அழுகுறா. ஆரியாவுக்கு வந்து உயரமா இருக்கிறபடியா பயத்துல அழுகுது ஆரியா. ஆரியாம்மா
Hey guys, Arya, say hi to the camera. Arya, look here, look here, look to the camera. I'm filming you. I'm filming you. Hello. Hi, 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 Arya. You're a good girl. You did it.
அதான் உயரத்துக்கு அளவழிக்கிட்டா இவர் இடையில இறங்கிட்டார். போயிட்டு வாரது, போகும்போது வந்தவர் வரும்போது தான் இறங்க போறேன்னு சொல்லிட்டார். அப்புறம் நான் சொன்னேன், இல்லை என்னட்டு தாங்க இல்லை வேணாமிட்டார்.
ம் பிறகு பயம் உயரம் உண்டா?
அப்போ வேறு லெவல்ல இருந்தது. ஆனா உண்மையா நல்லா இருந்தது, வேறு லெவல்ல இருந்தது.
ம் ம்
கொஞ்ச நேரம் தான் செய்யணும், ஒரு ரெண்டு நிமிஷம் தான் என்னப்பா ஃபேமிலியா ஏத்தினோம். ஆனா அந்த மாதிரி இருந்தது.
ம்
வேற லெவல் காய்ஸ்.
இதை பார்க்க உங்களுக்கு ஆடு ஜீவிதம் படம் ஞாபகம் வர இல்லையா? ரொட்டி எங்களுக்கு செய்து தந்திருக்கணும் இவியல் இதுல. இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மூலிகை மருந்து, தைலம் அதெல்லாம் விற்கினம். ஒட்டகத்துல எல்லாம் ஏறிட்டு இப்போ வந்து எங்களை கூட்டி கொண்டு போயினும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் சன்செட் பார்க்க போகிறோம். சூரிய அஸ்தமனம் பார்க்கறதுக்கு கூட்டி கொண்டு போயினோம் எங்களை. இதுல எங்களோட வந்தவே மனுஷன் மனுஷி முன்னுக்கு தங்களால இயலாதாம் பின்னுக்கு வந்து தங்களுக்கு முதுகு நோதாம் வந்து இருந்தீங்க. ஆமா, நல்லா வடிவா தெரியும். இன்னும் கொஞ்ச நேரத்துல சூரியன் அஸ்தமனமாக போறார். நல்லா வடிவா வேற லெவல்ல சூரிய அஸ்தமனம் வந்து பார்க்க போறோம் அப்பான்னு. வேற லெவல்ல சூரிய அஸ்தமனம் வந்து பார்க்க போறோம். இது கிளாஸ் கொண்டு வந்து தந்திருக்கணும், ரிங்ஸ் தர போயினோம். இங்கே பாருங்க எப்படி போட்டிருக்கணும்னு பாருங்க. சூரிய அஸ்தமனம் பார்க்கறதுக்கு இதுல இருந்து தான் எல்லாரும் பார்க்க வேணும். வடிவான இடம். என்ன ரிங்ஸ் கொண்டு வந்து தரப்போயினோம்னு தெரியல, வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இதுல இருந்து இப்படி இதை குடிச்சு இங்க சூரிய அஸ்தமனம் பாக்குறது வேற லெவல் என்னப்பா.
ம் எப்படி இருக்கிறான்?
பாலைவனம் பார்க்கறது இதுதான் முதல் தடவை.
பாலைவனம் இல்ல, சூரிய அஸ்தமனம் பார்த்து
சூரியாஸ்தமனம் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். சும்மா வீட்டுல இருந்து பார்த்துருக்கோம்.
அது எல்லாரும் பார்க்கறது.
அதனால
அதானப்பா வேற லெவல்.
ம் நல்லா இருக்கு.
இங்க பாருங்க எப்படி அஸ்தமனம் ஆகுதுன்னு பாருங்க. உண்மையா வடிவான ஒரு சூரிய அஸ்தமனம் வந்து இன்றைக்கு பார்த்தாச்சு.
ம் மேடம்.
வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸ்.
ஆனா என்ன
கண்டிப்பா இங்க வந்தா வாங்கோ. ஆனா பிள்ளைகளோட வாரண்டா ப்ளீஸ் வராதீங்கோ.
பிள்ளையோட வராதீங்க இங்க. எல்லாம் ஜோடி ஜோடியா போட்டோ எடுக்கிறோம், ஜோடி ஜோடியா போட்டோ எடுக்கிறோம்.
அப்படின்னா வரலாம், ஓகே தான்.
நாங்க தனித்தனியா எடுக்கிறோம்.
தனித்து என்ன அவங்க ஆரியா வச்சுட்டு ஆரியா ஓகே தான்.
என்ன
இப்ப என்னன்னு கேட்டா அவ விடியல் இருந்து அலைஞ்சிட்டு இருக்கிறா.
அதை விட விளையாடிட்டு இருக்கலாம். வெளியில பள்ளம், நுனியில பள்ளம் இருக்கு.
விளையாடுது பள்ளங்கள் இங்க பாருங்க, இதெல்லாம் பள்ளம் உள்ள அப்படியே அந்த கிடங்கு மாதிரி இருக்குது.
விழுந்தா அப்படியே கீழே குத்தனை போய் விழுவோம்.
விழுந்தா உங்க தெரியுதா, பெரிய ஒரு கிணறு அது. அங்க அது ஒரு பெரிய ஒரு குட்டி அது மலையில தான் இருக்கிற மாதிரி இருக்கிறான்.
கொஞ்சம் நடந்தாண்டா கால் வலிச்சிடும்.
அதால நான் பார்த்தா இவர் கண்ணோன்னு, இவர் பார்த்தா இப்படியே போகுது. இங்க பாருங்க, இதுதான் நாங்கள் இன்றைக்கு சாப்பிட போகிற இரவு சாப்பாடு. இதில் வந்து நீங்கள் என்ன வேணுமோ போட்டு சாப்பிடலாம். பாருங்க, எல்லாரும் சாப்பிட்டாச்சு. இப்போ என்னத்துக்கு நட்சத்திரம் காட்ட போயிடுமா மேல ஸ்டார்ஸ். இங்க பாருங்க, தெரியுதுல்ல கொஞ்சம். இப்போ எங்களுக்கு நட்சத்திரம் காட்டுறதுக்காக எங்களை வச்சு கொண்டிருக்கணும். நிறைய நட்சத்திரம் வருமாம். அதை பற்றி விளக்கம் சொல்லுவேன். இப்போ நாங்கள் அந்த கோள்கள் என்று படிப்போம், அதை பற்றி ஒரு ஆள் வந்து இப்போ சொல்லுவாராம்.